எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ராமலிங்கபுரம்.
சிவகங்கை மாவட்டத்தில் ராமலிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வர்றீங்க. எங்கே படிக்கிறீங்க?
தேப்பிரித்தோ மேல்நிலைப்பள்ளி, தேவகோட்டை.
இந்த ரெண்டு கேள்வியும் கேட்க சொன்னா அதனால அந்த ரெண்டு கேள்வியும் கேட்டுட்டேன்.
அப்படியா? அதே ஒரு அபிநபத்தோட செய்யறானையா?
பக்தி இலக்கிய சுற்றுல என்ன தலைப்பு?
அற்புத திரு அந்தாதி.
அற்புத திருவந்தாதி குறித்து பேச இருக்கிற பரந்தாமனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று எம்பெருமானின் திருவடி தொழுது அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் இந்த பரந்தாமனின் சிறந்தாழ்ந்த நல்வணக்கம். பக்தி இலக்கிய சுற்றில் நான் தேர்ந்தெடுத்துள்ள இலக்கியமும் சரி, அவ்விலக்கியத்தை படைத்தளித்த புலவரும் சரி, ஒரு தனி சிறப்பிற்குரிய ஓங்கு புகழ் பெற்றவர்கள். வேறு எந்த பக்தி இலக்கியத்திற்கும் வேறு எந்த புலவருக்கும் கிடைத்திராத பெருமை பெற்று இருப்பதாலேயே இன்று தேர்ந்தெடுத்ததிலும் நான் இங்கு பெருமிதம் அடைகிறேன். பக்தி இலக்கியங்களை பக்திமை உணர்வோடு மனப்பாடம் செய்வதை எளிதாக்க தோன்றிய சிற்றிலக்கியமே அந்தாதி. அந்தாதி இலக்கிய வகையில் ஆதி இலக்கியமே அற்புத திருவந்தாதி. அந்தமும் ஆதியுமில்லா எம்பெருமானை நெஞ்சுருக்க பாடிய அந்தாதியின் அருமை பெருமை தெரிந்த சமய பெரியோர் திரு என்னும் பக்தி இலக்கியத்திற்கு உரிய அடைமொழியோடு அற்புதம் என்னும் சிறப்பு அடைமொழியை கூடுதலாக சேர்த்து அற்புத திருவந்தாதி என பெயர் சூட்டி போற்றினர். அற்புத இலக்கிய வந்தாதியின் முதல் நூலான இந்த அற்புத திருவந்தாதியின் முதல் பாடல் பிறப்பிலிருந்தே தொடங்குகின்றது. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் என்று பிறர் உள்ள முருக மட்டுமல்ல தன்னை ஊனுருக்கியும் பாடிய அந்த அரும்புலவர் யார் தெரியுமா? 63 நாயன்மார்களில் மற்ற 62 நின்ற நிலையில் இருக்க இறைவனால் அமர்த்தி வைக்கப்பட்ட நிலையில் வீற்றிருக்கும் அற்புத அம்மையாரான காரைக்கால் அம்மையார் தான் அந்த அற்புத திருவந்தாதியை இயற்றிய அரும்புலவர். பதிக பெருவழித்தாய் என போற்றப்படும் காரைக்கால் அம்மையார் தான் பக்தி இலக்கியத்தில் பதிகம் பாடிய முன்னோடி. முதல் முதலில் பண்ணோடு பாடி இறைவனை போற்றிய முதல் பெண் நாயனார் அவர். நட்டப்பாடை என்னும் பண்ணில் தோட்டுடைய செவியன் என்னும் பாடலை திருஞான சம்பந்தர் பாடவும், இந்தளம் என்னும் பண்ணில் பித்தா பிறைசூடி என்னும் பாடலை திருநாவுக்கரசர் பாடவும் நம் காரைக்கால் அம்மையார்தான் முன்னத்தியர். முக்கணியில் முதல் கனி நம் இந்திய நாட்டின் தேசிய கனி அந்த மாங்கனிதான். ஈசன் திருவிளையாடலில் இல்லறத்தின் எடுத்துக்காட்டாய் வாழ்ந்த புனிதவதியை பக்திக்கே எடுத்துக்காட்டாய் காரைக்கால் அம்மையாரை பாரினில் உயர்த்தியது. காரைக்கால் அம்மையார் பாடிய அற்புத திருவந்தாதியில் உள்ள அத்துணை பாட்டுகளுமே அருஞ்சுவை பாட்டுகள் தான். இதில் நான் எதை எடுப்பது, எதை விடுப்பது? தொட்டதெல்லாம் பொன்னாய் தோன்றும் அற்புதம் தானே அற்புத திருவந்தாதி என வேறு எந்த பக்தி இலக்கியத்திற்கும் இடப்படாத பெயரையும் பெற்று தந்திருக்கிறது.
உள்ளதை கொடுத்து வேண்டியதை வாங்குவதல்ல பக்தி, உள்ளத்தை கொடுத்து உண்மையை தாங்குவதே பக்தி என்று உலகிற்கு உணர்த்தியுள்ளது அற்புத திருவந்தாதியின் பாடல். இடர்களையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் என்று ஈசன் தன் துன்பம் நீக்காவிட்டாலும் தன்னை இரக்கப்படாவிட்டாலும் தன் நெஞ்சம் ஈசனுக்கே என்று எம்பெருமான் திருவடிவில் எலும்புருவாய் சரணாகதி அடையும் அந்த தூய உள்ளம்தான் தாயும் தந்தையும் இல்லா முழுமுதற் கடவுள் ஈசனையே நம்மை பேணும் அம்மைக்கான் என்று சொல்ல வைத்து கடவுளுக்கே தாயாக்கியது. குழந்தையில்லா பெற்றோர்கள் தான் குழந்தைகளை தத்தெடுப்பர். ஆனால் தாயில்லா ஈசன் இங்கு தாயாக தத்தெடுத்து கொண்டார் நம் காரைக்கால் அம்மையார். அவர் சிவத்தாயானார். சைவத்திற்கும் அவர்தான் தாயாவார். பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பது பழமொழி. இறைபக்தியால் பெண்ணே பேயுருவாவதை பழித்து பேசாதிருக்குமா இந்த உலகம்? மகிழ்த்தி மடநெஞ்சே மானுடரில் நீயும் திகழ்த்தி பெருஞ்சேமம் சேர்ந்தாய் என்று தன் நெஞ்சை தேற்றிக்கொள்ளும் தாயாரின் வழிகளை இவ்வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. அழகு வண்ண மயில் பாடும் கார்வண்ண குயிலாக மாற நினைக்குமா? உடல் அழகையே உயர்வாக எண்ணுகின்ற மனிதகுலம் உடல் அழகை உதறித்தள்ளி பேயுருவம் கொள்ள எவ்வளவு பெரிய மனத்திற்பம் வேண்டும். கைலை மலைக்கு தலையால் நடந்து சென்று எம்பெருமானின் திருவடியை தொட்டு ஈசனின் திருநடன கோலம் கண்டு போற்றி பாடுவதை வரமாகவும் பெற்று மாங்கனி திருவிழாவின் மாதவ நாயகி பரமசிவனாரின் தாய் என்றாலும் தான் எப்பொழுதும் பரம்பொருளின் பிள்ளை என்பதை மறவாத அம்மையார். எந்தையார்க்கு ஆட்பட்டேன் என்று என்றும் இருக்குமே எந்தையா உள்ளம் இது என்று தந்தையாம் ஈசனை அடித்தொழுது பணிகிறாள் அம்மையார். எல்லாமும் அவன் செயல், எல்லாமும் அவன் உருவம், எல்லாமும் அவன் திருவருள் என்பதை அழகாய் சொல்லும் அற்புத திருவந்தாதியின் பாடல். அறிவானும் தானே, அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே, விரிசுடர் பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன் என்று எல்லாம் சிவமயமே என்று ஞானியரும் யோகியரும் அறிய முடியாத அளப்பரிய சிவஞானத்தை சித்தாந்தத்தை சில நொடிகளிலேயே சில வரிகளில் நமக்கு உணர்த்தி விடுகிறது காரைக்கால் அம்மையார். யானே தவமுடையன் என் நெஞ்ச நன்னெஞ்சம் யானே பிறப்பறுப்பான் எண்ணினேன் என்று தம் பக்தி பெருவாழ்வை ஈரடியில் அடக்கி விடுகிறார். இன்று நமக்கு எளிதே அளப்பெரிய நானானை காணும் அறிவு என்று அடிமுடி தேடி அளந்தோருக்கு அகப்படாத ஆண்டவனின் பேருருவம் காணுகின்ற பேரானந்த அனுபவம் அடியவர்களுக்கு மிக மிக எளிதே என்று சிவபக்தர்களுக்கு மணிமகுடம் சூட்டும் இந்த பக்தி இலக்கிய பாட்டுக்கு ஈடுதான் உலகில் ஏது?
அரண் என்கோ நான்முகன் என்கோ பரன் என்கோ பண்புணர மாட்டேன் என்று மும்மூர்த்தியை ஒரு மூர்த்தியாக்கி குருமூர்த்தியாக விளங்கும் திருமூர்த்தியை ஒன்றே நினைத்திருந்தேன், ஒன்றே துணிந்தொழிந்தேன், ஒன்றே என் உள்ளத்தில் உள்ளடைத்தேன், ஒன்றே கான் என்று ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் என்ற உன்னத பொருளை உலகிற்கு எடுத்துரைக்கும் அற்புத திருவந்தாதியை அன்றாடம் போற்றி வாடி ஆண்டவனின் திருவருளை பெற்று மகிழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.
பரந்தாமன் அற்புத திருவந்தாதி குறித்து ரொம்ப அழகாக வியர்க்க வியர்க்க பேசியிருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டு. எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
உண்மையிலேயே பரந்தாமா உன் மூலமா தான் இந்த அற்புத திருவந்தாதி பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிந்து கொண்டு அதுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை அழகா எடுத்திருந்தீங்க. ஆதியும் அந்தமும் இல்லாத ஒருவருக்கு ஒரு அந்தாதி பாடியிருக்கிறார்கள். நீங்க தொடங்கின விதமே ரொம்ப அழகா இருந்தது. நல்ல மேற்கோள்கள், நீங்க அருமையான மேற்கோள்கள் காமிச்சீங்க. பேச்சுமே நல்ல ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த பேச்சாக இருந்தது. பெரிய ஆளா வருவீங்கயா. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
எல்லோரும் தாயை வணங்குவார்கள், பேயை வணங்குவதில்லை. ஆனால் ஒரு பேயையும் வணங்க முடியும் என்பதற்கு ஒரே சாட்சி எனக்கு தெரிந்து காரைக்கால் அம்மையார் தான். எதற்குமே பயன்படாத இந்த அழகை எதற்கு நான் வச்சிருக்கணும் என்று இறைவனிடம் சண்டை போட்டு எனக்கு பேய் உருவம் கொடு என்று வாங்கிய ஒரு மிகச்சீரிய பெண்மணி காரைக்கால் அம்மையார். அவங்க தான் வந்து ஆண்டாளுக்கே பாட்டி அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ் பக்தி இயக்கத்தினுடைய முதல் புள்ளி காரைக்கால் அம்மையார் தான். அதனால அவங்க எழுதிய அற்புத திருவந்தாதியை பற்றி பேச வேண்டும் என்று நீ நினைத்ததே சாலச் சிறந்த விஷயம்.
நன்றிங்க ஐயா.
இது அவ்வளவாக கொண்டாடப்படாத ஒரு படைப்பு, ஒரு அரிய படைப்பு. அதை நீ வந்து பார்த்துருக்க, அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீ பேசியது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்தாதி அப்படின்னா என்ன?
அந்தாதி என்றது இலக்கியத்தை சொல்ற மாட்ட எளிதாக மனப்பாடம் செய்வதற்காக தோன்றிய சிற்றிலக்கியமே அந்தாதி.
இது நீ பொதுவான டெஃபினேஷன் சொல்ற.
அவனோட பேச்சுல இருக்கிற ஸ்கிரிப்டை சொல்லிட்டான்.
அந்தாதினா என்னன்னா, வாக்கியத்தினுடைய கடைசி சொல் அடுத்த வாக்கியத்தினுடைய முதல் சொல்லா வரும், அதுதான் அந்தாதி.
முதல் சொல்லா இருக்கும்.
எனக்கு தெரிந்து தமிழ் இலக்கியங்கள்ல முதன் முதலில் எழுதப்பட்ட அந்தாதி வகை நூல் இந்த அற்புத திருவந்தாதி தான். இந்த வடிவத்தை வந்து பின்னாடி கவியரசர் கண்ணதாசனும் ஒரு பாட்டில் கையாண்டார். மூன்று முடிச்சுன்னு ஒரு படத்துல. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலை. நீ இந்த பாடல் முழுக்க பார்த்தேன்னா ஒரு முதல் வரியினுடைய கடைசி வார்த்தை அடுத்த வரியினுடைய முதல் வார்த்தையா இருக்கும்.
ஒரு கவிஞரை பாடகர் ஆக்கியிருக்கீங்க ஐயா.
என்ன அருமை! இத்தனை நாள் நாங்க அவரை கவிஞர்னு நினைச்சிருந்தோம்.
இல்ல, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
ஆஹா,
புலியாதானே இருக்க முடியும். பாடகருக்கு பிறந்தவர் பாடகராகத்தானே இருக்க முடியும்.
இருக்கதானே முடியும்.
பொதுவாக பாயும் புலி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சங்கரா டிவினால பாடும் பாடும் புலி ஆயிட்டேன்.
பாடும் புலி
அதனால இந்த அந்தாதிக்கு வந்து இது அவ்வளவு எளிது கிடையாது. இன்னும் ஒரு இலக்கணம் சொல்கிறேன் சினிமாவிலேருந்து. இந்த அந்தாதிங்கிற வார்த்தையை வந்து கவிஞர் தாமரை கூட ஒரு பாட்டில் பயன்படுத்தியிருப்பாங்க. நீ இதை பார்த்துருக்கலாம். நீ வந்து 2K kids அப்படிங்கிறதுனால நான் அதை நீதான் இந்த நந்தாதின்னு வரும்ல பாட்டில், அது வரைக்கும் வந்திருக்கு அந்த சொல் 2000 வருஷம் கடந்து.
அப்டேட்ல
இந்த தமிழ் அந்த அற்புத திருவந்தாதியில் காரைக்கால் அம்மையாருடைய தமிழ் பார்த்தா வேற லெவலில் இருக்கும். அப்படி இருக்கும். ஒரு மாதிரி பேய்த்தனமான பக்தியோட அந்த அம்மா அப்படியே எழுதி தள்ளியிருப்பாங்க. அவ்வளவு செழிப்பான ஒரு நூல். காரைக்கால் அம்மையார் பற்றிய செய்திகள் கொஞ்சம் நீ சொல்லியிருக்கலாம். நீ வந்து ஒரு சில பாடல்களை மேற்கோள் காட்டின, அதுவே ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அவங்க வந்து வெண்பா அப்படிங்கிற யாப்பு முறையில் அதை எழுதியிருப்பாங்க, அதுவே ரொம்ப கடினம். அதில் அந்தாதி அதை விட கடினம். அதனால அந்த சில பாடல்களை வந்து நீ தெரிவு செய்து அதற்கு நீ விளக்கம் கொடுத்திருந்தால், இந்த அற்புத திருவந்தாதியில் இந்த பாடல்கள் எல்லாம் இன்னும் சிறப்பான பாடல்கள் என்று சொல்லி அதை நீ ஹைலைட் பண்ணி காமிச்சிருந்தா இன்னும் உன்னுடைய உரை சிறந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. மற்றபடி எந்த தொய்வுமே இல்லாமல் அழகா ஒரு நீரோடை போல வழக்கமாக உன்னுடைய பேச்சு எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருந்தது. வாழ்த்துக்கள்.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே சிறப்பாக வாழ்த்தி இருக்கிறீங்க.
காரைக்கால் அம்மையாரை பத்தி சொன்னோன்னே எனக்கு ஒன்று தோணுது. இங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். காரைக்கால் அம்மையாரினுடைய வாழ்க்கையில திருவிளையாடல் செய்த பழமும் மாம்பழம் தான். சிவபெருமான் வீட்டு குடும்பத்துல திருவிளையாடல் பண்ணதும் மாம்பழம் தான். இது மாம்பழ சீசன், மாம்பழத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள்.
இது இலக்கியம்தான், அரசியல் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு
நானும் இலக்கியம் தான் பேசுகிறேன்.
ரொம்ப அழகா நம்முடைய நடுவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்த்தி இருக்கிறாங்க. அடுத்து அடுத்து இன்னும் நிறைய சுட்டி குழந்தைகள் இந்த மன்றத்தில் பேச இருக்கிறார்கள். அவர்கள் பேசிய பிறகு நிறைவுல முடிவை தெரிந்து கொள்ளலாம். அது வரைக்கும் காத்திருங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க அண்ணா.